அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் வாழ்வில் நாம் அடைய வேண்டியது அல்லாஹ்வின் அருள் மற்றும் வழிகாட்டுதலே. இந்த அழகிய துஆவில் நாம் ஏறத்தாழ நம் முழு வாழ்க்கையின் அடிப்படை அம்சங்களை நினைவுபடுத்துகிறோம். இந்த துஆவை தொடர்ந்து ஓதுங்கள். அல்லாஹ் உங்கள் பிரார்த்தனையை இன்ஷா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அல்லாஹும அன்த ஹலக்தனி. யா அல்லாஹ், நீதான் என்னை படைத்தாய். நாம் அனைவரும் அல்லாஹ்வின் படைப்புகளே. நம்மை படைத்தவனும் சிறந்த வடிவில் உருவாக்கியவனும் அல்லாஹ்தான். அதனால் நாம் எப்போதும் அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹும்ம அன்த தஹ்தீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நேர்வழி காட்டுபவன். நம் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது என்னவெனில் அல்லாஹ்வின் நேர்வழியை அடைதலே. தவறான பாதையில் செல்லாமல் நல்லவற்றில் நிலைத்து நிற்க இந்த துஆவை தொடர்ந்து செய்யுங்கள். அல்லாஹும் அன்த துத்இமுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு உணவளிக்கின்றாய். உணவும் வாழ்வாதாரமும் அல்லாஹ்வின் அருளின் பகுதிகள். நாம் இன்று சாப்பிடும் ஒரு சிறிய உணவு கூட அவனுடைய கொடையால் தான் கிடைத்தது என்பதை உணர வேண்டும். அல்லாஹும் அன்த தஸ்கீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நீர் புகட்டுகின்றாய். நீரின்றி எதுவும் உயிருடன் இருக்க முடியாது. மனிதனின் வாழ்க்கையின் அடிப்படை தேவை நீர். அதை நாம் எப்போதும் நினைவில் கொண்டு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹும் அன்த துமீதுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு மரணத்தை கொடுப்பாய். நாம் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு மறைய வேண்டியவர்கள். மரணம் நம்மை எப்போது வரும் என்று நாம் அறிய முடியாது. அதனால் நம் வாழ்க்கையை நல்ல செயல்களில் செலுத்த வேண்டும். அல்லாஹும்ம அன்த துஹ்யீனி. யா அல்லாஹ், நீதான் என்னை உயிர்ப்பிப்பாய். இறந்த பிறகு மறுபிறவி என்பது உண்மை. நம் செயல்களைப் பொறுத்து அல்லாஹ் நமக்கு மறுமை வாழ்வை வழங்குவான். அதற்காக நாம் இவ்வுலகில் நல்லவற்றை செய்ய வேண்டும். இந்த ஆறு அழகிய வார்த்தைகளை உங்கள் தினசரி துஆவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். அதிகம் ஓதுங்கள், துஆ செய்யுங்கள். அல்லாஹ் நிச்சயமாக உங்கள் வேண்டுதல்களை ஏற்றுக்கொள்வான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹும அன்த ஹலக்தனி. யா அல்லாஹ், நீதான் என்னை படைத்தாய். அல்லாஹும்ம அன்த தஹ்தீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நேர்வழி காட்டுபவன். அல்லாஹும் அன்த துத்இமுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு உணவளிக்கின்றாய். அல்லாஹும் அன்த தஸ்கீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நீர் புகட்டுகின்றாய். அல்லாஹும் அன்த துமீதுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு மரணத்தை கொடுப்பாய். அல்லாஹும்ம அன்த துஹ்யீனி. யா அல்லாஹ், நீதான் என்னை உயிர்ப்பிப்பாய். அல்லாஹும அன்த ஹலக்தனி.
யா அல்லாஹ், நீதான் என்னை படைத்தாய். அல்லாஹும்ம அன்த தஹ்தீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நேர்வழி காட்டுபவன். அல்லாஹும் அன்த துத்இமுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு உணவளிக்கின்றாய். அல்லாஹும் அன்த தஸ்கீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நீர் புகட்டுகின்றாய். அல்லாஹும் அன்த துமீதுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு மரணத்தை கொடுப்பாய். அல்லாஹும்ம அன்த துஹ்யீனி. யா அல்லாஹ், நீதான் என்னை உயிர்ப்பிப்பாய். அல்லாஹும அன்த ஹலக்தனி. யா அல்லாஹ், நீதான் என்னை படைத்தாய். அல்லாஹும்ம அன்த தஹ்தீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நேர்வழி காட்டுபவன். அல்லாஹும் அன்த துத்இமுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு உணவளிக்கின்றாய். அல்லாஹும் அன்த தஸ்கீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நீர் புகட்டுகின்றாய். அல்லாஹும் அன்த துமீதுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு மரணத்தை கொடுப்பாய். அல்லாஹும்ம அன்த துஹ்யீனி. யா அல்லாஹ், நீதான் என்னை உயிர்ப்பிப்பாய். அல்லாஹும அன்த ஹலக்தனி. யா அல்லாஹ், நீதான் என்னை படைத்தாய். அல்லாஹும்ம அன்த தஹ்தீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நேர்வழி காட்டுபவன். அல்லாஹும் அன்த துத்இமுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு உணவளிக்கின்றாய். அல்லாஹும் அன்த தஸ்கீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நீர் புகட்டுகின்றாய். அல்லாஹும் அன்த துமீதுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு மரணத்தை கொடுப்பாய். அல்லாஹும்ம அன்த துஹ்யீனி. யா அல்லாஹ், நீதான் என்னை உயிர்ப்பிப்பாய். அல்லாஹும அன்த ஹலக்தனி. யா அல்லாஹ், நீதான் என்னை படைத்தாய். அல்லாஹும்ம அன்த தஹ்தீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நேர்வழி காட்டுபவன். அல்லாஹும் அன்த துத்இமுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு உணவளிக்கின்றாய். அல்லாஹும் அன்த தஸ்கீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நீர் புகட்டுகின்றாய். அல்லாஹும் அன்த துமீதுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு மரணத்தை கொடுப்பாய். அல்லாஹும்ம அன்த துஹ்யீனி. யா அல்லாஹ், நீதான் என்னை உயிர்ப்பிப்பாய். அல்லாஹும அன்த ஹலக்தனி. யா அல்லாஹ், நீதான் என்னை படைத்தாய். அல்லாஹும்ம அன்த தஹ்தீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நேர்வழி காட்டுபவன். அல்லாஹும் அன்த துத்இமுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு உணவளிக்கின்றாய். அல்லாஹும் அன்த தஸ்கீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நீர் புகட்டுகின்றாய். அல்லாஹும் அன்த துமீதுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு மரணத்தை கொடுப்பாய். அல்லாஹும்ம அன்த துஹ்யீனி. யா அல்லாஹ், நீதான் என்னை உயிர்ப்பிப்பாய். அல்லாஹும அன்த ஹலக்தனி. யா அல்லாஹ், நீதான் என்னை படைத்தாய். அல்லாஹும்ம அன்த தஹ்தீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நேர்வழி காட்டுபவன். அல்லாஹும் அன்த துத்இமுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு உணவளிக்கின்றாய். அல்லாஹும் அன்த தஸ்கீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நீர் புகட்டுகின்றாய். அல்லாஹும் அன்த துமீதுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு மரணத்தை கொடுப்பாய்.
அல்லாஹும்ம அன்த துஹ்யீனி. யா அல்லாஹ், நீதான் என்னை உயிர்ப்பிப்பாய். அல்லாஹும்ம அன்த ஹலக்தனி. யா அல்லாஹ், நீதான் என்னை படைத்தாய். அல்லாஹும்ம அன்த தஹ்தீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நேர்வழி காட்டுபவன். அல்லாஹும் அன்த துத்இமுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு உணவளிக்கின்றாய். அல்லாஹும் அன்த தஸ்கீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நீர் புகட்டுகின்றாய். அல்லாஹும் அன்த துமீதுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு மரணத்தை கொடுப்பாய். அல்லாஹும்ம அன்த துஹ்யீனி. யா அல்லாஹ், நீதான் என்னை உயிர்ப்பிப்பாய். அல்லாஹும்ம அன்த ஹலக்தனி. யா அல்லாஹ், நீதான் என்னை படைத்தாய். அல்லாஹும்ம அன்த தஹ்தீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நேர்வழி காட்டுபவன். அல்லாஹும் அன்த துத்இமுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு உணவளிக்கின்றாய். அல்லாஹும் அன்த தஸ்கீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நீர் புகட்டுகின்றாய். அல்லாஹும் அன்த துமீதுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு மரணத்தை கொடுப்பாய். அல்லாஹும்ம அன்த துஹ்யீனி. யா அல்லாஹ், நீதான் என்னை உயிர்ப்பிப்பாய். அல்லாஹும்ம அன்த ஹலக்தனி. யா அல்லாஹ், நீதான் என்னை படைத்தாய். அல்லாஹும்ம அன்த தஹ்தீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நேர்வழி காட்டுபவன். அல்லாஹும் அன்த துத்இமுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு உணவளிக்கின்றாய். அல்லாஹும் அன்த தஸ்கீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நீர் புகட்டுகின்றாய். அல்லாஹும் அன்த துமீதுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு மரணத்தை கொடுப்பாய். அல்லாஹும்ம அன்த துஹ்யீனி. யா அல்லாஹ், நீதான் என்னை உயிர்ப்பிப்பாய். அல்லாஹும்ம அன்த ஹலக்தனி. யா அல்லாஹ், நீதான் என்னை படைத்தாய். அல்லாஹும்ம அன்த தஹ்தீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நேர்வழி காட்டுபவன். அல்லாஹும் அன்த துத்இமுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு உணவளிக்கின்றாய். அல்லாஹும் அன்த தஸ்கீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நீர் புகட்டுகின்றாய். அல்லாஹும் அன்த துமீதுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு மரணத்தை கொடுப்பாய். அல்லாஹும்ம அன்த துஹ்யீனி. யா அல்லாஹ், நீதான் என்னை உயிர்ப்பிப்பாய். அல்லாஹும்ம அன்த ஹலக்தனி. யா அல்லாஹ், நீதான் என்னை படைத்தாய். அல்லாஹும்ம அன்த தஹ்தீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நேர்வழி காட்டுபவன். அல்லாஹும் அன்த துத்இமுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு உணவளிக்கின்றாய். அல்லாஹும் அன்த தஸ்கீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நீர் புகட்டுகின்றாய். அல்லாஹும் அன்த துமீதுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு மரணத்தை கொடுப்பாய். அல்லாஹும்ம அன்த துஹ்யீனி. யா அல்லாஹ், நீதான் என்னை உயிர்ப்பிப்பாய். அல்லாஹும்ம அன்த ஹலக்தனி. யா அல்லாஹ், நீதான் என்னை படைத்தாய். அல்லாஹும்ம அன்த தஹ்தீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நேர்வழி காட்டுபவன். அல்லாஹும் அன்த துத்இமுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு உணவளிக்கின்றாய். அல்லாஹும் அன்த தஸ்கீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நீர் புகட்டுகின்றாய். அல்லாஹும் அன்த துமீதுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு மரணத்தை கொடுப்பாய்.
அல்லாஹும்ம அன்த துஹ்யீனி. யா அல்லாஹ், நீதான் என்னை உயிர்ப்பிப்பாய். அல்லாஹும்ம அன்த ஹலக்தனி. யா அல்லாஹ், நீதான் என்னை படைத்தாய். அல்லாஹும்ம அன்த தஹ்தீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நேர்வழி காட்டுபவன். அல்லாஹும் அன்த துத்இமுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு உணவளிக்கின்றாய். அல்லாஹும் அன்த தஸ்கீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நீர் புகட்டுகின்றாய். அல்லாஹும் அன்த துமீதுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு மரணத்தை கொடுப்பாய். அல்லாஹும்ம அன்த துஹ்யீனி. யா அல்லாஹ், நீதான் என்னை உயிர்ப்பிப்பாய். அல்லாஹும்ம அன்த ஹலக்தனி. யா அல்லாஹ், நீதான் என்னை படைத்தாய். அல்லாஹும்ம அன்த தஹ்தீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நேர்வழி காட்டுபவன். அல்லாஹும் அன்த துத்இமுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு உணவளிக்கின்றாய். அல்லாஹும் அன்த தஸ்கீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நீர் புகட்டுகின்றாய். அல்லாஹும் அன்த துமீதுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு மரணத்தை கொடுப்பாய். அல்லாஹும்ம அன்த துஹ்யீனி. யா அல்லாஹ், நீதான் என்னை உயிர்ப்பிப்பாய்.